உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். 63 நாயன்மார்களில் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்குரியவராக இருக்கக்கூடியவர்தான் விறன்மிண்ட நாயனார். அவரை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இவர் வேளாள குலத்தை பிறந்தவர். ஊர் என்னவோ செங்கனூர் என்கின்ற சேர நாட்டை சார்ந்தவரும் கூட. இவர் சிறுவயது முதலே சிவதொண்டே பெரிதொண்டு உயர்வென்று எதிர்கொண்டு நெறிகொண்டு வாழக்கூடிய மிகச்சிறந்த சிவனடியாராக திகழ்ந்தார். இவர் ஆலயங்கள் தோறும் ஆலய பிரவாகம் செய்வதும், ஆலயம் சென்றாலே முதலில் அடியார்களை வணங்கிவிட்டுத்தான் உள்ளே சென்று சிவபெருமானை வணங்குவதும் சிவதொண்டு புரிவதுமாக இருந்தார். இவர் நீண்ட நெடிய நாளாக ஊர் ஊராக பிரயாணம் செய்து சிவனாலயங்கள் தொழுது வணங்குவது வழக்கமாக பழக்கமாக கொண்டிருந்தார். அப்போது இருக்கின்ற பொழுது சோழ நாட்டில் இருக்கக்கூடிய ஆரூரில் சென்று தியாகராஜரை தரிசிக்க வேண்டும் என்று எத்தனித்தார். அங்கே தரிசித்து விட்டு வருகின்ற போது வெளியே அந்த மண்டபம் இருக்கிறது, தேவாசிரியர் மண்டபம் என்கின்ற மண்டபத்தில் அமர்ந்து இவர் சரசங்கம் செய்கின்றார். அதாவது சிவபெருமானை பற்றியும் சிவதொண்டை பற்றியும் தொண்டர்களுக்கு அடியார்களுக்கு வாதம் செய்வதும் அதை சொல்லி கொண்டிருக்கின்ற போது சோழ நாட்டில் இருக்கக்கூடிய ஆரூராரை வணங்க வேண்டும், தியாகராஜரை வணங்க வேண்டும் என்பதற்காக சுந்தரமூர்த்தி நாயனார் அப்போது விஜயம் செய்கின்ற போது அங்கே வீட்டிருக்கக்கூடிய இந்த விரல்மிண்டரை வணங்காமல் சென்று உள்ளே சிவபூஜை செய்வதற்காக எத்தனிக்கிறார். அப்போது மிகப்பெரிய சினம் கொண்டு கோபம் கொண்டு எழுந்து நின்ற இந்த விறன்மிண்ட நாயனார் புரோகு என்று சொல்லுகின்றார். புரோகு என்றால் சைவ சமயத்தை விட்டு விட்டு விலகவும் சிவபெருமானை சைவ சமயத்தில் இருந்து விலக்கவும் செய்து சிவபெருமானை தன்னை மீறி சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானை தொழுது வணங்கியதாலும் சிவனாரையும் இந்த சுந்தரமூர்த்தி நாயனையும் புறகு என்று சொல்லி விளக்கினார். விளக்கின்ற போது உள்ளே இருந்த சுந்தரமூர்த்தி நாயனார் பதறி சிவபெருமான் கேட்கிறார், அடியாருக்கு அடியாராகவும் நான் இருக்க ஆசைப்படுகிறேன், என்னை அடியாராக்குள் அடியாரை வணங்குகின்ற ஆசி அருள வேண்டும் என்று. அப்பொழுதுதான் ஒரு பதிகத்தை பாடுகிறார் சுந்தரர். தில்லைவாழ் அந்தனதம் அடியாருக்கும் அடியேன் என்று போற்றி புகழ்ந்து அந்த மண்டபத்தை நோக்கி வந்து அனைவருடையும் வணக்கத்தையும் பெற்று அப்போது பாடுகிறார், பதிகம் பாடுகிறார். அப்போது பதிகம் பாடுகின்ற போது விறன்மிண்டர் நாயனார் மெய்மறந்து தன் தவற்றை அறிந்து உணர்ந்து மிகப்பெரிய சீரிய சிந்தனை கொண்ட சுந்தரரை நான் நிந்தித்து விட்டேனே என்று வருத்தப்பட்டுகிறார். அப்படி சிவபெருமானையும் சுந்தரரையும் புறகு என்று சொல்லிய மிகப்பெரிய சிவதொண்டரான இந்த விறன்மிண்டர் சில காலம் வாழ்ந்து சிவபதம் அடைந்தார். அப்போது கைலாயில் இருக்கக்கூடிய சிவகணங்களுக்கெல்லாம் தலைவராகவும் விளங்கினார். இவர் வாழ்வில் என்னவென்றால் சிவதொண்டே பெரிதொன்று உயர்வொன்று எதிர்கொண்டு வாழக்கூடிய மிகச்சிறந்த ஆன்மீக சிந்தனவாதியாகவும் சொற்பொழிவாளராகவும் சிவன்பால் அன்பு கொண்டவராகவும் இருந்தார். இவருடைய குரு பூஜை சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம். இவர் அவதார ஸ்தலம் செங்கனூர், முக்தி ஸ்தலம் ஆரூர் ஆகும். என்னாலும் நன்னாளாய் அமைய இந்நாளில் உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.